வணக்கம் நேயர்களே, நான் உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. இன்னைக்கு நாம பார்க்கக்கூடிய பதிவு நவம்பர் மாத பலன்கள். இந்த நவம்பர் மாதத்துல கிரகங்களின் கோச்சார அடைவுகள் பார்த்துட்டு இந்த மாதத்துல என்னென்ன கிரகங்கள் பெயர்ச்சி ஆகுது அப்படின்றத பார்க்கலாம். இந்த நவம்பர் மாதம் ரொம்ப முக்கியமான மாதம். இந்த வருடம் முடியறதுக்கு அடு இன்னும் ஒரு இரண்டு மாதங்கள் இருக்கக்கூடிய நிலையில இந்த வருடத்தின் இறுதியில எல்லா கிரகங்களுமே தன்னுடைய நிலையை மாற்றி அமைக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கு. அதனுடைய முதல் வரிசையில அந்த குரு பகவான் கடக ராசியில இருக்கிறார். இந்த நவம்பர் மாதம் இவர் பனிரெண்டாம் தேதி பாத்தீங்கன்னா தன்னுடைய தன்மையை வக்கரத்தன்மையாக மாற்றிக்கொள்கிறார். அடுத்து சிம்ம ராசியில கேது பகவான், அடுத்து கன்னி ராசியில அந்த சுக்கிரன் பகவான் நீச்சமாக இருக்கிறாரு. மாதத்தின் முதல் நா இரண்டு நாள்லயே பாத்தீங்கன்னா மூன்றாம் தேதி நவம்பர் மாதம் தன்னுடைய நீச்ச நிலையிலிருந்து தன்னுடைய சொந்த வீடான அந்த துலாம் ராசிக்கு அந்த சுக்கிரன் பெயர்ச்சியாகி போகிறார். அடுத்து இந்த துலாம் ராசியில இருக்கக்கூடிய அந்த சூரியன் நீச்சமாக இருக்கிறார். இவர் பதினேழாம் தேதி நவம்பர் மாதம் அந்த விருச்சிக ராசிக்கு பெயர்ச்சியாகி போகிறார். விருச்சிக ராசியில இருக்கக்கூடிய இரண்டு கிரகங்கள் பாத்தீங்கன்னா செவ்வாயும் புதனும் இருக்கு. இந்த செவ்வாய் புதன்ல பாத்தீங்கன்னா புதன் ஆகப்பட்டவர் பத்தாம் தேதி தன்னுடைய தன்மையை வக்கரத்தன்மையாக மாற்றிக்கொள்கிறார். அந்த வக்கரத்தன்மை பெற்றதுனால திரும்ப ரிவர்ஸ்ல அந்த புதன் பெயர்ச்சி ஆகிறார் துலாம் ராசிக்கு. இருபத்தி நான்காம் தேதி அந்த பெயர்ச்சியாகப்பட்டது இருக்கு. இந்த காலகட்டத்துல கும்ப ராசியில இருக்கக்கூடிய அந்த ராகு பகவான் அடுத்த மாதத்தின் முதல் இந்த மாதத்துல அஹ் முதற்கட்டத்துல பாத்தீங்கன்னா சனி வக்கரத்தன்மையோடு தான் இருக்கிறாரு. மாதத்தின் இறுதியில இருபத்தி எட்டாம் தேதி நவம்பர் மாதம் சனி ஐந்து மாதம் கழித்து தன்னுடைய தன்மையை இயல்பு நிலைக்கு மாற்றுகிறார், வக்ர நிவர்த்தி பெறுகிறார். இதனால என்னென்ன மாற்றங்கள்லாம் ஒவ்வொரு ராசி என்பர்களுக்கும் கிடைக்க போகுது. நிறைய பிரச்சனைகள் இருக்கக்கூடிய ராசி என்பர்கள் இந்த ஒரு மாதத்துல நிறைய ஒரு நிவர்த்தியை கண்டிப்பாக பெற போறாங்க. அது என்ன அப்படின்றத நம்ம இந்த பதிவுல தெளிவா பார்க்கலாம். இந்த சேனலை முதல் முறையா பாக்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் சூஸ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரியான ஒரு பதிவுகள் நோட்டிபிகேஷனா வந்துட்டு இருக்கும். துலாம் ராசி அன்பர்கள், நவம்பர் மாதத்துல உங்களுக்கு நிறைய விஷயங்கள் ஒரு மாற்றங்களை தரக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்கு. ஏன்னா துலாம் ராசி அன்பர்களினுடைய ராசி அதிபதி ராசிநாதன் சொல்லக்கூடிய அந்த சுக்கிரனாகப்பட்டவர் உங்களுடைய ராசிக்கு ஆட்சி பெற்று வருகிறார். இவர் அஷ்டமாதிபதியும் கூட இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு. இந்த துலாம் ராசி அன்பர்கள் பொதுவாகவே பாத்தீங்கன்னா பணத்தை வெறுக்கக்கூடிய ஒரு அன்பர்களாக தான் இருப்பாங்க. ஏன்னா பணத்தினாலதான் இவர்களுக்கு பெரிய அளவுக்கு ஒரு வீழ்ச்சிகளும் வந்திருக்கும். எந்த அளவுக்கு அந்த வருமானம் ஒரு மிகப்பெரிய உயர்வை தந்ததோ அதே அளவுக்கு மிகப்பெரிய ஒரு வீழ்ச்சியையும் இந்த வருமானம் இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு கொடுக்கும். அதனாலதான் இந்த துலாம் ராசி அன்பர்கள் எப்போதுமே ஒரு பெரிய அளவுக்கு அந்த வருமானத்தை நோக்கி பயணிக்காதவர்கள் தான் சொல்லணும். இந்த துலாம் ராசி அன்பர்கள் உழைப்பை மட்டுமே அதிகப்படியாக நம்பி வாழ்பவர்கள். உழைக்கிறதுக்காக சோம்பேறித்தனமே படமாட்டாங்க. உழைக்கிறது தான் இவர்களுக்கு அதிகமாக ஒரு விரும்பி நடக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். இந்த துலாம் ராசி என்பர்களுக்கு இந்த நவம்பர் மாதம் பாத்தீங்கன்னா உங்களுடைய ராசி அதிபதி அந்த ஆட்சி பெற்று வருகிறார். இரண்டாம் இடத்துல சூரியனும் செவ்வாயும் புதனும் மூன்று கிரகங்கள் இருக்கிறதுனால ஒரு தொழில் சம்பந்தப்பட்ட வருமானங்கள் மூன்று இடத்திலிருந்து வருவதற்குண்டான ஒரு நேரமாக இருக்கும். தொழில் சம்பந்தப்பட்ட ஆதாயங்கள் உங்களுக்கு இந்த காலகட்டத்துல கிடைக்கிறதுக்குண்டான ஒரு நேரம். குடும்பத்துல இருக்கக்கூடிய நபர்கள் இப்போ நிரந்தர ஒரு வேலை தன்மையை அடையக்கூடிய ஒரு நேரம். இந்த துலாம் ராசி அன்பர்களினுடைய குழந்தைகள் ஒரு நல்ல வளர்ச்சியை பெற்று அவர்கள் மூலமாக இந்த குடும்பத்திற்கு ஒரு வருமானமும் கிடைக்கிறதுக்கு உண்டான ஒரு அமைப்பாக தான் இந்த ராசி என்பர்களுக்கு இந்த நவம்பர் மாதம் ஒரு ஸ்திரத்தன்மை. இது நாள் வரைக்கும் குடும்பத்துல இருக்கிற நபர்களுக்காக இந்த துலாம் ராசி அன்பர்கள் மட்டுமே உழைக்கக்கூடிய ஒரு தன்மையாக இருந்தது. இனி வரக்கூடிய காலங்கள்ல இந்த நவம்பர் மாதத்துல இருந்தே பாத்தீங்கன்னா குடும்பத்துல இருக்கக்கூடிய அனைத்து நபர்களும் உங்களுக்கு ஒரு உறுதுணையாக ஒரு சப்போர்ட்டிவாக இருக்கக்கூடிய ஒரு தருணமாக இருக்கும். இது நாள் வரைக்கும் உங்களை புரிஞ்சுக்காம சில தேவையில்லாத ஒரு கருத்து வேறுபாடு எல்லாம் இருக்கும். இதெல்லாமே இந்த காலகட்டத்தில இருந்து இந்த நவம்பர் மாதத்துல இருந்து விலகக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு இருக்க போகுது. இந்த துலாம் ராசி அன்பர்கள் இந்த இந்த நவம்பர் மாதத்துல பாத்தீங்கன்னா உங்களுடைய பதினோராம் வீட்டு அதிபதியாகப்பட்ட அந்த சூரியனாகப்பட்டவர் உங்களுடைய இரண்டாம் இடத்திற்கு வர்றதுனால தொழில் ரீதியான நிறைய வளர்ச்சிகளையும் தொழில் ரீதியான நிறைய வாய்ப்புகளையும் சந்திக்கிறதுக்கு உண்டான ஒரு தருணம். அதுலயும் பாத்தீங்கன்னா இந்த துலாம் ராசி அன்பர்கள் எந்த தொழில்ல மேக்சிமம் நிறைய ஒரு கமிட்டடா இருப்பாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா ரீட்டைல் ஷாப் சம்பந்தப்பட்ட, அதாவது ஒரு பொருளை வாங்கி விற்கக்கூடிய ஒரு ஆஹ் இடைத்தரகராகவோ இல்ல ஒரு ஏஜென்டாகவோ இல்ல ஒரு ஷாப் வச்சு ஒரு கடை வச்சு தன்னுடைய தொழிலை நடத்தக்கூடிய ஒரு நபராகவோ தான் இருப்பாங்க. மேக்சிமம் மேனுஃபேக்சரிங், அதாவது உற்பத்தி சார்ந்த ஒரு தொழில்ல இவர்கள் அதிகப்படியாக இருக்க மாட்டாங்க. அதனால இந்த துலாம் ராசி என்பர்களுக்கு இந்த காலகட்டம் நிறைய வளர்ச்சிகளை கொடுக்கக்கூடிய ஒரு தருணம். உங்களுடைய விற்பனையினுடைய அளவு பாத்தீங்கன்னா நல்ல நீங்க நினைத்தபடி நீங்க ஒரு டார்கெட் வச்சுதான் எப்போதுமே உழைக்கக்கூடிய ஒரு நண்பர்கள். அந்த இலக்கை அடைவதற்குண்டான ஒரு முக்கியமான ஒரு தருணமாக தான் இந்த துலாம் ராசி என்பர்களுக்கு இருக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆரம்பிக்கும் போது நீங்க என்ன டார்கெட் வச்சு நடத்திட்டு இருந்தீங்களோ அதுல நிறைய உங்களுக்கு தொந்தரவுகள் கடந்த காலத்துல இருந்திருக்கும். ஒரு மூன்று மாதமாக பாத்தீங்கன்னா தொழில் சார்ந்த வீழ்ச்சிகள், விற்பனை அளவு குறைஞ்சிக்கிட்டே வர்றது, இந்த மாதிரி எல்லாம் நிறைய ஒரு தொந்தரவுகள் இருந்தாலும் இந்த நவம்பர் மாதம் அது எல்லாத்தையுமே ஈடுகட்டக்கூடிய அளவிற்கு அந்த விற்பனை அளவு அதிகரிக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்கும். லாபம் அதிகப்படியாக வந்து அந்த லாபமாகப்பட்டது ஒரு முதலீட்டை நோக்கி புதிதாக ஒரு தொழில் அமைக்கிறதுக்கு உண்டான ஒரு நேரம் தான் இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு இருக்க போகுது. இந்த துலாம் ராசி அன்பர்கள் இந்த காலகட்டத்துல வெளியூர் வெளிநாட்டுல இருக்கிறவங்களுக்கு அவர்களினுடைய வேலையில நல்ல ஒரு மாற்று அமைப்புகள். ஏன்னா ராசிக்கு ஆறாம் இடத்துல சனி வக்ர நிவர்த்தி பெற போறாரு இந்த மாசத்துல.
அதனால அந்த வேலையில இருக்கக்கூடிய தொந்தரவுகள் முழுமையாக குறையக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். கூட இருக்கிறவங்க எல்லாம் உங்களை பெரிய அளவுக்கு தொந்தரவு படுத்திக்கிட்டே இருப்பாங்க. ஆனாலும் அதுல அந்த ஒரு பெரிய அளவுக்கு ஒரு அங்கீகாரம், ஒரு பதவி உயர்வு இதெல்லாம் பெற முடியாமல் இந்த துலாம் ராசி என்பர்கள் வெளிநாட்டுல உங்களுடைய திறமையை வெளிப்படுத்தியும் அதுல ஒரு நல்ல ஒரு அச்சீவ்மெண்ட் பெற முடியாத ஒரு நேரமாக தான் இருந்திருக்கும். இந்த நவம்பர் மாதத்துல அந்த சனி வக்ர நிவர்த்தி அடையிறதுனால அதுல இருந்தெல்லாம் சில மாற்றங்கள் வர்றதுக்கு உண்டான ஒரு நேரமாக தான் இருக்கும். இப்ப நம்ம சொல்லக்கூடிய விஷயங்கள் பாத்தீங்கன்னா அவங்களுடைய ஜாதகத்துல நல்ல ஒரு தசாபுத்தி இருக்கணும். அதாவது நாலு பதினொன்னு இரண்டு கூடிய தசாபுத்தி இருந்தது அப்படின்னா இந்த கோச்சார கிரகங்களினுடைய சாதகமான தன்மையும் உங்களுக்கு சாதகமாக இருக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். இல்ல உங்களுடைய தசாபுத்தி மூன்று ஆறு எட்டு பன்னெண்டுல இருந்து இந்த திசைகளை நடத்துது அப்படின்ற பட்சத்துல உங்களுக்கு தேவையில்லாத வியாதி தொந்தரவுகளை அதிகரிக்கக்கூடிய ஒரு நேரம். ஏன்னா சனி வக்ர நிவர்த்தி அடைஞ்சோடனே அவர் ஆறாம் இடத்துல இருக்கிறதுனால வியாதிகளினுடைய தீவிரம் அதிகமாகிறதுக்கும், அடுத்து பாத்தீங்கன்னா கடனுடைய தேவைகள் அதிகமாகிறதுக்கும், எவ்வளவு கடன் வாங்கினாலும் எனக்கு பத்த மாட்டேங்குது, அந்த கடனை அடைக்கிறதுக்கும் என்னால வருமானம் வரமாட்டேங்குது அப்படின்னு சொல்லக்கூடிய அளவிற்கு அந்த கடனுடைய தேவைகள் அதிகரிக்கிறதுக்கும் உண்டான ஒரு நேரமாக தான் இருக்கும். இந்த நெகட்டிவான விஷயங்கள் உங்களுடைய தசாபுத்தியினுடைய பேஸ வச்சுதான் உங்களுக்கு இந்த மாதிரியான ஒரு அமைப்புகள் வரும். ஆனால் அந்த கோச்சார கிரகங்களின் தன்மைகள் பாத்தீங்கன்னா இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு பொதுவான பலன்ல ஒரு நல்ல ஒரு மாற்றத்தையும் ஒரு நல்ல ஒரு வளர்ச்சியையும் கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்கு. அதனால நீங்க உங்களுடைய ஜாதகத்தை பார்க்கும்போது என்னென்ன ஒரு மாற்றங்கள் இருக்கு அப்படின்றது முக்கியமா உங்களுக்கு தெரிய வரும். இந்த காலகட்டம் இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு திருமண முயற்சிகள்ல நல்ல ஒரு சாதகமான விஷயங்களும், அந்த திருமணத்துல நல்ல உறவுகள், அதாவது குடும்பத்தோட சேர்ந்து வாழக்கூடிய உறவுகள். இது நாள் வரைக்கும் நீங்க ஒரு தனி நபராக இருந்திருப்பீங்க, உங்களுக்குன்னு யாருமே இருக்க மாட்டாங்க. ஆனால் இந்த துலாம் ராசி அன்பர்கள் இப்போ உங்களுக்கு திருமணம் ஆனதுக்கு அப்புறம் உங்களுக்குன்னு ஒரு பத்து உறவுகள் வரும்போது அதை நினைத்து ரொம்ப மகிழ்ந்து சந்தோஷப்படக்கூடிய ஒரு தருணமாக தான் அந்த குடும்ப உறவுகள்ல நல்ல ஒரு மேன்மையை கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். இந்த ராசி என்பர்களுக்கு இந்த மாதம் காதல் சம்பந்தப்பட்ட விஷயத்துல பெரிய அளவுக்கு பாசிட்டிவாக இல்லை. அதுல இருக்கிறது கூடிய விஷயங்கள் பாத்தீங்கன்னா ஏதாவது ஒரு சண்டை சச்சரவுகளோ இல்ல தேவையில்லாத ஒரு கருத்து வேறுபாடோ தேவையில்லாத வழக்குகளை கூட சந்திக்கிறதுக்கு அமைப்புகள் இருக்கு. அதனால இந்த மாதிரியான இடத்துல இருக்கக்கூடியவர்கள் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். தேவையில்லாமல் வாக்குவாதம் செய்யக்கூடாது. பேச்சுல எப்போதுமே ஒரு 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 கௌரவமான ஒரு பேச்சு அப்படின்றது இருக்கும். இது மற்ற நபர்களுக்கு மிக பெரிய அளவுல மனதளவுல பாதிப்பை கொடுக்கறதுக்கு உண்டான ஒரு நேரம்லாம் இருக்கு இந்த துலாம் ராசி என்பர்களுக்கு. இது உங்களுடைய ஜாதகத்தை நீங்க முழுமையா செக் பண்றதுக்கு கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு நீங்க கன்சல்ட் பண்ணிக்கலாம். உங்களுடைய குழந்தைகளுக்கு ஜாதகம் எழுதணும், நியூமராலஜி படி பேர் வைக்கணும் விருப்பப்படுறவங்களும் கீழே இருக்கிற நம்பருக்கு நீங்க அப்ப கன்சல்ட் பண்ணிட்டு நீங்க உங்களுடைய குழந்தைகளுக்கு பேர் வச்சுக்கலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. நன்றி, வணக்கம்.